ஏக்கோ நல்ல பெரிய மண்டபமாக தான் பிடிச்சிருக்காவோ.
ஆமாட்டி, மாப்பிள்ளை நல்ல பணக்காரன் பத்தியா?
எங்க சுந்தரிய காணோம்.
அவன் நேரம் மண்டபத்துக்கு வந்துருவாட்டி.
இன்னைக்கு இந்த பானுமதியை ஒரு வழி பண்ணணும்க்கா.
வேண்டாம் பட்டி, கல்யாணத்தன்னைக்கு எதுவும் பண்ணாதீங்க டி, நல்லா இருப்பீங்க டி. கல்யாணம் முடிஞ்ச அப்புறம் என்னன்னாலும் பண்ணிக்கிடுங்க.
கீதாக்கு இந்த பங்கச்சக்கா இப்படி தான் உளறிட்டு இருப்பாங்க. நம்ம வேலையை பார்ப்போம்.
வரவே இருக்கிறதுக்கு எதுவும் பிள்ளைல உடல போல.
ஆமா, உங்க தங்கச்சியை தான் விடணும். கல்யாண பொண்ணு இருக்கா பாருங்க, நல்ல சோளக்கட்டு பொம்மை கணக்கா.
சரி சீக்கிரம் வாங்க, முகூர்த்தம் முடியறதுக்குள்ள போவோம்.
எம்மா இப்படி தங்கச்சி இல்லாட்டாலும் நீங்கள் தரையில் நிற்க மாட்டீங்க. கீதாக்கா சீக்கிரம் மீன் கரப்பாட்டியை வர சொல்லுங்க.
பங்கோசு பெருசா கூட்டம் ஒன்றும் இல்லை ஏட்டி.
கொஞ்சம் கொஞ்சமா வருவாவோக்கா.
பங்கோசு நீ என்ன செய்ய போற பொண்ணுக்கு?
ஏக்கா என் மாப்பிள்ளை இருக்கிற கோவத்துல எதுவுமே இப்ப செய்ய விட மாட்டாருக்கா. சும்மா ஒரு 1000 ரூபாய் மொய் வச்சுட்டு போயிருவேன்.
அதுவே அதிகம்தான், வைக்கக்கூடாது.
நான்லாம் 10 பைசா செய்ய மாட்டேன்ப்பா. நீ எனக்கிட்டே போய் வச்சிருக்க அன்னைக்கு வைக்கிறதுக்கு? அதுதான் நம்ம பாலிசி.
ஏட்டி தாலி கட்டிட்டாவோ போலயே.
ஏட்டி இன்னும் தாலி கட்ட நேரம் இருக்கல ஏட்டி லூசு.
ஏம்மா இது யாரு பாரமண்டை?
வணக்கம் வணக்கம், போய் உட்காருங்கோ.
நீங்க மாப்பிள்ளைக்கு யாரு?
நான் மாப்பிள்ளைக்கு ஃப்ரெண்டு.
ஏ அம்மா ரொம்ப பழைய கிழவ நல்லா இருக்காரு.
சரி சரி, நாங்கள் உட்கார்ந்து நீங்கள் கிளம்புங்க. ஏன் வாங்க, காலையில சாப்பாடு என்னன்னு போய் பார்த்துட்டு வரோம்.
காலையிலே வகை வகையாக போடுதாங்களேக்கா.
ஆனாலும் அந்த பானுமதி புத்திக்கு நல்லா இப்படி ஒரு கிராண்டான கல்யாணம் நடக்கவே கூடாது.
இது யாரு ராசப்பா மாதிரி இருக்கு?
ராசப்பா கூசப்பான்னு கிட்ட பேர் அதை கடிச்சு விட்ருவாரு.
ஏட்டி என் கூட ஒன்னாப்புல படிச்ச ராசப்பா.
பனிக்குட்டி ராசப்பாட்ட சொல்லி அந்த இடத்த கொடுக்க சொல்லுங்களேன். ஹலோ மிஸ்டர் ராசப்பா, இந்த இடத்த கொஞ்சம் கொடுக்க முடியுமா? பனிக்குட்டி ராசப்பாக்க உன்னை மாதிரி காது கேட்காது போல.
ஏ வாங்கிட்டி முகூர்த்தத்துக்கு நேரமாவது தாலி கட்ட பாப்போம்.
ஏக்கா வந்தது நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி கலாட்டா பண்ணதுக்கு தான். அவள் கல்யாணத்தை பார்க்கல எங்களுக்கு இஷ்டம் இல்லை.
இப்படி பேசினா என்னட்டி அர்த்தம்?
No tension, be happy.
தாலி கிட்ட பார்க்காம பந்தியில வந்து உட்கார்ந்துருக்கோமே, இவளுக்கு கிட்ட மனசும் பேச முடியுமாக்கா?
சுந்தரியா இன்னும் வராம கிடக்கா? சுந்தரிக்கு ஒரு ஃபோனை போடுங்க.
அப்பதே மெசேஜ் அனுப்பிட்டா வந்துருவா வந்துருவா, ஆன் the வே.
ஏன் திண்ணி பண்டாரங்களா என்ன விட்டு வந்துட்டாளுவோ?
எத்தனை வாட்டி ஃபோன் அடிச்சோம், எடுக்கவே மாட்டேக்க.
என் மாவனா விட்டுட்டு வர்றதுக்குள்ள எனக்கு போது போதும் ஆயிட்டு. விமலா கிட்ட இருக்கே மாட்டேதான், என்னன்னே தெரியல.
பிள்ளை அப்பாவை தேடும்லாட்டி.
சுந்தரி சுந்தரிங்க மாமா. என் பங்குசு என்ன? ஏம்மா பொண்ணு கிளம்பி இருக்கிறத பாத்தியா? பொண்ணு மாப்பிள்ளைய பார்க்காமல எங்க வந்துட்டோமா? கரெக்டான கல்யாணத்துக்கு தான் வந்திருக்கோமான்னு கூட தெரியல. ஆமா ஆமா, பொண்ணு நல்லா ரெடி ஆகிக்கிட்டே இருக்கா, மணமேடைக்கு வந்துருவா. ஆ சரிம்மா சரிம்மா.
ஏட்டி நீ உட்காந்து சாப்பிட்றே.
ஏம்மா காலையிலே சாப்பிட்டோம்னா ஒரு வேலையும் ஓடாதுக்கா. மதியம் நல்லா வெளுத்து கட்டவும், நீங்களாம் தின்னுட்டு வாங்க. ஏட்டி எல்லாரும் நல்லா தின்னுட்டு வாங்கட்டி, நாங்க மணமேடை கிட்ட போய் இருக்கேன் சரியா?
ஆ சரிட்டி சரிட்டி.
இன்னைக்கு சரவணனுக்கு கல்யாணம். எங்க இருந்தாலும் வாழ்க. பரவாயில்ல போய் பாப்போம். அவர் சந்தோஷமா இருக்கணும். நான் வந்திருக்கிறது அவருக்கு தெரியவே கூடாது. உனக்காக வாழ துடிக்கிறேன், உசுரோட சேர்ந்து துடிக்கிறேன். தவளை கடிக்கையில் உன்னதான் நினைக்கிறேன். ஒரு 100 தவளை எடுத்து வந்து தோளில் தூக்கி போடு. உனக்காக உனக்காக.
ஐயோ இறைவா, இந்த கல்யாணம் நடந்துரும் போல தெரியுதே. மணமேடை வரைக்கும் வந்தாச்சு.
மைனியோ, எனக்கு நீங்க கம்மியா தான் நகை கொடுத்துருக்கீங்க, நிறைய நகை தரல.
நாத்தனாரே, இதே அழகாதான் இருக்கு. என் தம்பி குணம் தெரியாம அலைஞ்சிட்டு இருக்கா. கல்யாணம் மட்டும் நடக்கட்டும், இவளை தூக்கி போட்டு மிதிக்கிற மிதியில இவ பணம் நகைன்னு பேச்சு எடுக்க கூடாது.
ஏக்கோ, எந்தெந்த கல்யாணம் நடக்கும் நடக்காது நம்ம கையில் என்ன இருக்குது? நம்ம வந்தோமா, வேடிக்கை பார்த்தோமா, சாப்பிட்டோமான்னு இருக்கணும்.
ஏங்க ஏங்க ராசா, நான் இதுல எப்படி இருக்கேன்?
பேசாம அமைதியா இரு.
கல்யாணத்தன்னைக்கு கூட மூஞ்சி எப்படி வேறப்பா வச்சிட்டு இருப்பீங்களா?
என் மூஞ்சி அப்படித்தான். மோங்கல்யம் தந்தோனோ நீனோ நம ஜீவன கேத்தோனா.
ஐயோ, ஏன் பேர் இருக்க வேண்டிய இடத்துல பானுமதி போட்டிருக்கு. சரவணன், நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். I miss you. எங்க இருந்தாலும் வாழ்க. உங்க ஞாபகமா இந்த போர்டை நான் தூக்கிட்டு ஓடிடுவேன். பானுமதியை பிச்சு போட்டுட்டு சரவணனை மட்டும் நான் வச்சுக்கிடுவேன். எங்க இருந்தாலும் வாழ்க. வரம் கிடைத்தும் நான் தவற விட்டேன் மன்னிப்பாயா அன்பே.
என்ன போடு தனியா போயிட்டு இருக்கு.
மாலை மாத்திக்கோங்க, மாலை மாத்திக்கோங்க.
மாலை டும் டும் மங்களம் டும் டும் மாட்டு சாணிய அடிங்க டும் டும்.
மாட்டு சாணி அவன் முறையில் அடிங்க.
என்னவனே அட என்னவனே, ஏன் எதை எதை தொலைச்சி விட்டேன்.
ஏ அம்மா, பாடி பாடி சாவடிச்சிரும் போல மூதேவி.
ஏம்மா பார்த்து பாடி பாடி சேலை தீ பிடிச்சிடாம சீக்கிரம் மாலையை போடு.
அடுத்து மாப்பிள்ளை மாலையை போடுங்கோ. ஆ, போட்டாச்சு போட்டாச்சு.
எம்மா என் கழுத்துல மாலைய போட்டுட்டாரு. ஏ கடவுளை, என்ன சந்தோஷமா இருக்கே. எப்பா ஒரு வழியா பானுமதிக்கு கல்யாணம் முடிய போகுதுப்பா. பாவம் வயசான காலத்துல கஷ்டப்படுவாளோன்னு நினைச்சேன். எம்மா பேத்து சிரிக்கைக்கு கடைசியில கல்யாணம் முடிஞ்சிட்ட.
ஆமாட்டி, எப்போவுமே அப்படித்தான். நல்ல மாப்பிள்ளைக்கு நல்ல பொண்ணு கிடைக்காது, நல்ல பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்காது. என்னை மாரி அருமையான பொண்ணு இந்த உலகத்தில் தேடினாலும் கிடைக்காது. ஆனால் பாரு, என் கேரகம் பாபுக்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்க.
ஏம்மா நீ ரொம்ப நீட்டாத. பாபு மாதிரி மாப்பிள்ளை கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும் மிட்டி. வேற எவனாவது இருந்தா உன்னை என்னைக்கு அடிச்சு கொண்டு போட்டு போயிருப்பான்.
அட துரோகி சுந்தரி பாட்டி.
கல்யாணம் முடிஞ்சிட்டு, கல்யாணம் முடிஞ்சிட்டு. கங்க்ராச்சுலேஷன் மாப்பிள்ளை பொண்ணு. அனுமதி கல்யாண வாழ்த்துக்கள் டி. ஆமா, இவ வாழ்த்து சொல்லிதான் கிளிய போகுது. பாயன்ட்டாங்கிட்ட.
பங்கஜக்காக்கு எவ்வளவுதான் சாணி அடி செருப்படி பட்டாலும் புத்தியே வராது. சும்மாவே அவ தலையில நிப்பா, தாலி வேற ஏறிட்டு கேட்கவே வேண்டாம்.
என் கால்குலேஷன் கரெக்டா இருந்ததுன்னா இவ இவன்கிட்ட செருப்படி வாங்குவான்னு தான் மனசுல படுது.
ஆமாட்டி, எனக்கும் அப்படிதான் படுது. சரவணன் மூஞ்ச பாரு, தீ பிடிச்ச குரங்கு மாதிரி இருக்கான்.
மெட்டி போடுங்கோ, மெட்டி போடுங்கோ.
தம்பி பொண்ணு காலை பிடிச்சு மெட்டி போட்டு விடுப்பா.
மாலை டும் டும் மங்களம் டும் டும் மெட்டி போடுங்க டும் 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 டும்.
சும்மா சும்மா பாடிட்டு இருக்காத, எரிச்சலா இருக்கு.
ஓகே டும் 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 டம் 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 டம்மு.
பாடாதன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல.
பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தேன், ஆடாத ஆட்டமும் ஆட வந்தேன்.
விளக்கெடுத்து கண்ணில் குத்திருவேன், பாடாத.
சரிங்க. எம்மா ராசா என் காலெல்லாம் பிடிச்சு மெட்டி போடுதாரு, சந்தோஷமா இருக்கி.
ம் ம்.
ராசா ராசா விரல நொறுக்கிறாதீங்க ராசா, விரல் ரொம்ப வலிக்குது ராசா.
எக்கமேட்டி உள்ள போக மாட்டுக்கு.
நல்லா இழுத்து தள்ளுல. ஏம்மா ராசா ராசா காலை ஒடிச்சிடாதீங்க ராசா.
ம்.
எப்பயாதியில போறவன் வேற நொறிச்சுக்குவோம் போலயே. ராசா போதும், மெட்டி பாதி வரைக்கும் போட்டா போதும், உள்ள வர போடாண்டா.
ஆ போட்டாச்சு.
ராசா நிலந்து நான் உங்க மனைவி ஆயிட்டேனே.
மனசுல ஒருத்தைய வச்சுக்கிட்டு இன்னொருத்தைய கல்யாணம் பண்றது எவ்வளவு கொடுமை சார். ஏய் ராசா பூசான்லாம் கூப்பிடாத, ஏங்க வாங்கன்னு கூப்பிடு போதும்.
எனக்கு எப்படி தோணுதோ அப்படி கூப்பிட பார்த்துக்கிடுங்க.
ஏங்க வாங்க அவ்வளவுதான், ராசா பூசாலாம் கிடையாது.
ஏழை தம்பி என்னெல்லாம் மணமேடையில உட்காந்து சண்டை போட்டு அடக்க.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
நல்ல வேறப்பாதான் இருக்கா. இதையே சூட்டோட இருந்தா இவளை நல்லா போட்டு அடிச்சு நொறுக்கி இவளுக்கு நல்லா அடக்கிடலாம்.
அதான் கையில பூசணிக்காய் வச்சிருக்காள, மண்டையை டப்புன்னு அடிப்பா. உன்னை அவன் ராசாத்தி ராசாத்தி அப்படின்னு பின்னாடியே ஓடி வருவான். அப்புறம் இவன் நல்லா ஜாலியாக கிடப்பா.
எத்தனை நாளைக்கு மண்டையை அடிச்சு அடிச்சு உடச்சிக்கிட்டு இருக்க முடியும்? உங்கள் அக்கா பார்த்துக்கிட்டு சும்மாவா இருப்பாவோ?
அதானே உன்னை இவ திறந்து இருக்கணும், இல்லைன்னா அவன் இவளை போட்டு நொறுக்கி திருத்துவான். இதான் நடக்க போகுது.
சரி கல்யாணம் முடிஞ்சதில்ல, நான் எந்திரிக்க போறேன்.
ஏல தம்பி எல்லா சம்பிரதாயம் முடிக்கட்டும், பேசாம ஏறி.
சீக்கிரம் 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 முடியட்டும், எனக்கு பசிக்கு.
இவன் நம்மாள் போல சாப்பிட துடியா நிற்கான்.
சரி சரி எல்லாரும் வீட்டுக்கு போங்க வீட்டுக்கு போங்க. அதான் கல்யாணம் முடிஞ்சிட்டல, இனி என்ன நமக்கு வேலை, வாங்க நம்ம பொழப்பு போய் பார்ப்போம்.
ஆமா இவ கல்யாணம் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் இங்க என்ன கூத்து நடக்கும், நமக்கு என்ன வந்திருக்கு, வாங்க போவோம்.
பொண்ணு மாப்பிள்ளையும் சேருக்கு மாறுங்கம்மா.
ஏங்க என்னைய பார்த்து திரும்பி உட்காருங்க.
ஏல தம்பி பொண்ணை பார்த்து உட்காரல,
நான் இப்படித்தான் உட்காருவேன்.
இப்படி உட்கார்ந்தா இப்படி போட்டோலாம் எடுக்க முடியும்?
ஏடி மாப்பிள்ளை நல்ல செடு மூஞ்சா இருக்கான்டி, இவன் இன்னைக்கு செத்தா. தம்பி மொய் கொடுக்க எல்லாரும் வருவாங்கப்பா, ஒழுங்காயிரி.
கையில தானே கொடுக்க போறாங்க.
என்ன மாப்பிள்ளை ரொம்ப தான் சடைச்சுக்கிட்டாரு. ஏம்மா எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
இல்லை கை நம்ம தான் சாப்பிடணும்.
நல்ல வயிறார சாப்பிட்டு மனசார வாழ்த்திட்டு போங்க. வயிறார சாப்பிடுவோம், வாழ்த்தலாம் மாட்டோம். அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா.
அவளுக்கு சும்மா பேசுவாளுக்கு, அதெல்லாம் நாங்க வாழ்த்திட்டு தான் போவோம். எட்டி வரீங்களா? மொய் கொடுப்போம். மொய்யெல்லாம் இல்ல, நிறைய பொய் தான் இருக்கு. சரி அப்ப மொய்யை கொடுத்துட்டு கிளம்பிடுவோம். இந்தாங்க மாப்பிள்ளை மொய் வாங்கிக்கிடுங்க. அப்புறமா துட்டு பார்த்து உங்களுக்கு ஏதாவது செய்கிறேன்.
ஆ சரிக்கா.
இந்த பிச்சைக்காரிட்ட போய் மொய் வாங்கிட்டு இருக்கீங்க, குடுமிய கணப்போயிட்டாரே.
ஆ சரிம்மா.
ஏட்டி வாங்க போவோம்.
வாங்க போய் பிரியாணி தும்போம்.
ஆனாலும் பொண்ணுக்கு இவ்வளவு தலகணம் ஆகாது. எனக்கு இது தலகணம் தலையே இல்லாம போறா.
சரி சரி கல்யாணம் எதுவும் சாப்பிட விடாதீங்க, வாங்க போவோம்.